Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ வந்து முடி நிறைய கொட்டுது இல்லையா, அப்படியே வந்து எல்லாமே கையோடய பிச்சுட்டு வரா போல் இருக்குது. அதுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. இப்போ ஆடி மாதமும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, காற்று அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக முடி கொட்டுங்க. இன்னும் கூட உடம்புலாம் சரியில்லாமல் போகும். அப்போ இன்னும் அதிகப்படி ஹேர் ஃபால் இருக்கும். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் வீட்டில் என் பொண்ணுங்களுக்குலாம் இதான் நான் செஞ்சு கொடுக்குறேன். நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். பதினஞ்சு நாளில் புது முடி வளர்ந்துருக்கும், நீங்களே பார்க்கலாம். அதுக்கு கருவேப்பிலை, வெந்தயம் ரொம்ப ஈஸிங்க, இது கஷ்டம்லாம் இல்லை. எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருவேப்பிலாம் இப்படி உருவி காம்பு இல்லாமல் எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ வந்து இது அரை லிட்டர் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்கும் இல்லையா, தேங்காய் எண்ணெய், அதுக்கு வந்து அரை லிட்டருக்கு இந்த அளவு தான் நான் சொல்கிற அளவு அரைச்சிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்க, இது போல் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதுவே வந்து நல்லா எஃபெக்டாக இருக்கும். இது வந்து புது முடியை வளர ரொம்பவே உதவி செய்யும். இதுக்கு முன்னாடி நம்ம கமெண்ட்ஸில் நசீரா சமையல் சிஸ்டர் வந்து ஹாய்ன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. அவங்க கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதை எப்படி வந்து காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி நான் எண் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு இந்த எண்ணெய் இருக்குது. நான் செக்கில் வாங்கின எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் இதை நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ வந்து இந்த பவுடரை நம்ம இந்த எண்ணெயில் அப்படியே கொட்டிடலாம். மீடியம் ஃப்ளேமில் கூட இல்லை, அதை விட லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகி இதெல்லாம் வந்து அப்படியே நுரைச்சி வந்து அடங்கணும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயை காய்ச்சி எடுக்கணும். ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் நம்ம செஞ்சுக்கலாம். இதை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சா சீக்கிரமாக சுண்டிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சா தான் அது சாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கணும். உங்களுக்கு இது விருப்பம் இல்லை அப்படின்னா இதே ப்ரொசீஜர் தான். தேங்காய் எண்ணெயில் வெறுமனே இந்த கருவேப்பிலையும் வெந்தயத்தையும் இது போல் பவுடர் பண்ணி போட்டு வெயிலில் வந்து மேலே ஒரு துணி கட்டி, எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு மேலே ஒரு துணி கட்டி வெயிலில் ஒரு பத்து நாள் வச்சா கூட நல்லா சூரிய ஒளியிலேயே அது நல்லா சுண்டி அந்த சாரெல்லாம் இறங்கி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஈஸியாக இருக்குங்க, அதுக்காக தான். இங்கே பாருங்கள், இப்பயே கலர் சேஞ்ச் ஆகுது. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிடுறேன். இது வந்து இப்போ வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் உங்களுக்கு தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கலாம். காலையில் எழுந்ததுக்கப்புறமா அது வந்து நீங்கள் ஷாம்போ ஷீயக்காவோ உங்கள் விருப்பம் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பதினஞ்சு நாள் தான் நல்ல ரிசல்ட் இருக்குங்க. புது முடி வளர்கிறத நீங்களே பார்க்கலாம். ஹேர்ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். இதை விட முக்கியமாக வெள்ளை முடி, சின்ன வயசுலேயே வெள்ளை முடி வந்திருக்கும் இல்லையா, அவங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். இது ரெண்டே போதும். உங்களுக்கு வந்து இன்னும் கூட தேவைன்னா கத்தாழை அதை வந்து நல்லா அலசிட்டு ப சின்ன சின்ன சின்னதாக பொடி பண்ணி அதை சேர்த்துக்கங்க.
ஆனால் வந்து கருவேப்பிலையும் குளிர்ச்சி வெந்தயமும் குளிர்ச்சின்றதுனால கத்தாழையை சேர்க்காமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா ஹீட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது பாருங்கள், இப்போ வெள்ளையாக அப்படி வருது இல்லையா, இது வந்து நுரைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் கலரி விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அந்த நுரைச்சி வர்றது அடங்குற வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுக்கலாம். இப்போ வந்து நைட்டு எனக்கு ஊற வைக்க முடியாதுங்க, அப்படிலாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் ஒரு மணி நேரம் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தலையில் நல்லா அப்ளை பண்ணி ஊற வச்சுட்டு அப்புறம் கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினைக்கும் தலையில் எண்ணெய் தேய்ப்போம் இல்லையா, அது போல் தேய்ச்சி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கண்டிப்பாகவே முடி கொட்டுறவங்க இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. இது வந்து நேச்சுரல் தான். இதில் நல்ல எஃபெக்ட் இருக்குங்க. கண்டபடிக்கு நிறைய மூலிகை சொல்லுவாங்க இல்லையா, செம்பருத்தி இலை, மருதாணி, இது இது மொத்தமாக போட்டு இது பண்ணுறதுல வந்து அவ்வளோ யூஸ்லாம் இருக்காதுங்க. எது சேர்த்தாலும் ஒன்று இல்லை ரெண்டு இலை அது போல் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து வத்தி வர அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு காய்ச்சிக்கலாம். இப்போ இது நுரைச்சி வர்றது அடங்கினதுக்கப்புறமா நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்காக ஒரு இரும்பு எண்ணெய் சட்டி, அதுதான் சூடு தாங்கும் இல்லையா, அது போல் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா இது போல் வேஸ்ட்டாக போன சட்டி ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் சமைக்கிறப்போ கண்டிப்பாகவே டேஸ்ட்டு மாறிடுங்க. அதனால் இதுக்குன்னே தனியாகவே எண்ணெய் காய்ச்சறதுக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த நுரைச்சி வந்ததெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடலாம். பாருங்கள் எப்படி வந்து அதோட சாரெலாம் இறங்கியிருக்கு. இது வந்து இப்படி கேமராவில் பார்க்குறதுனால அப்படி தெரியுது, ஆனால் வந்து இது நல்ல க்ரீனாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம உள்ளே போட்டோம் இல்லையா கருவேப்பிலையும் வெந்தயம், அதை வடிகட்டினதுக்கப்புறம் அந்த சக்கை இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போட வேணாம். இதை எடுத்து கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு தயிர் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நல்லா அடித்து ஹேர் பேக் மாதிரி போட்டு நீங்கள் வந்து தினைக்கும் தலை குளிச்சுட்டு வந்தாலே இன்னும் சூப்பராக அது வந்து முடி வளர உதவி செய்யுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends. இது போல் ஒரு பாட்டிலை ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பாருங்கள் கலரு எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குங்க.
இது போல் புது முடி பாருங்க, நிறைய துண்டு முடிங்க, தலை ஃபுல்லாகவே புது முடி வளர்ந்துருக்கு. நிறைய ஹேர்ஃபால் இருந்ததுங்க, இப்போ தலை ஃபுல்லாக புது முடி இப்படி வளர்ந்துருக்கு. நல்ல ரிசல்ட் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.